பிரியாணி சாப்பிட்டாச்சு. ஆமா, அக்கா நம்மக்கிட்ட காசு கொடுத்து பிரியாணி வாங்கின்னு வர சொல்லுச்சே, எங்க பிரியாணின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? ஏதாவது சொல்லி சமாளிப்போம். திருட்டுத்தனம் பண்ணிட்டாவே நாம் சமாளிச்சு தானே ஆகணும். கேட்டால் பார்த்துக்கலாம். பிரியாணி நல்லா வாசனை.
ஏய் என்னடா கோபால, நான் பிரியாணி வாங்கின்னு வர சொல்லி காசு கொடுத்து அமிச்சா நீ பிரியாணியை வாங்கின்னு வரல, ஆளும் எவ்வளோ நேரம் காணோம். இங்கே ஏரிக்கரையில் வந்து என்னடா பண்ணின்னு இருக்கிற பிரியாணி வாங்காம?
அக்கா இங்கே என்னக்கா பண்ணுற? அக்கா பிரியாணி வாங்கின்னு வந்தேங்க்கா. ஒரு கதை நடந்தது, கொஞ்சம் கதை கேளேன். ஆ, அது நல்ல பிள்ளைங்க அழகு. இப்போ நான் சொல்கிறேன் அக்கா, நீ காசு கொடுத்தலாக்கா பிரியாணி வாங்க சொல்லி கடைக்கு போய் பிரியாணி வாங்கினேங்க்கா. முதல்ல ஏன் பிரியாணி ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. அந்த பிரியாணியில் உப்பு சப்பு ஒன்றுமே கிடையாது. என்னடா அது பிரியாணி நல்லாவே இல்லையேன்ட்டு உனக்காக ஒரு பிரியாணி நீ வாங்க சொன்னல, அந்த பிரியாணியை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேங்க. சிக்கன் வேகவே இல்லைக்கா, மசாலாலாம் அப்படியே மேலே மெந்து நின்றுது. என்னடா இது, அக்காவுக்கு வாங்கின்னு போகிற பிரியாணி சரியில்லையே, ஒருவேளை நம்ம ஜட்ஜ் பண்ணது தான் ஒருவேளை தப்பாக இருக்குமோ நினச்சி மூணாவதாக ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணேங்க. அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. அதுவும் வீணா போன பிரியாணியாக இருந்துக்கா. அந்த பிரியாணி உனக்கு நான் வாங்கி கொடுத்துருந்தேன்னா சொல்லியிருப்ப. இந்த உறவு முறையில் தம்பிக்கிட்ட பிரியாணி வாங்கி கொடுக்க சொன்னால் அவன் உங்களை கேவலமாக ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டான்னு ஊர் ஃபுல்லாக நீ டமுக்கு அடிச்சிட மாட்ட, சொந்தத்தில் உறவு கெட்டு போடுங்கக்கா. அதனால என்ன பண்ணுறேன், இந்த பிரியாணி வேணாங்க்கா, இந்த கடையும் வேணாங்க்கா. நாளைக்கு நான் டவுனுக்கு போகிறேங்க்கா. அங்கே ஃபஸ்ட்லேருந்து உனக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பிரியாணி ஒன்று வாங்கியாந்து கொடுக்குறேங்க்கா, அதை நீ சாப்பிடுக்கா. ஏன்னா உரம் விட்டுறக்கூடாதுக்கா, அது ரொம்ப முக்கியங்க்கா, உரம் விட்டுறக்கூடாது.
என்னது பிரியாணி சரியில்லையா? நீ சாப்பிட்ட பிரியாணியும் சரியில்லை, எனக்காக வாங்கி வச்சிருந்த பிரியாணி சாப்பிட்ட அதுலேயும் உப்பு உரைப்பு இல்லை, அதுவும் சரியில்லை. மூணாவது தடவை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட பாரு, அந்த பிரியாணியும் வேவலை. நல்ல கதை சொல்கிற, இதில் வர விட்டுறக்கூடாதுன்னு நாளைக்கு டவுனுக்கு வேற போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து தரேன்ற. அப்பயே சொன்னார் எங்கள் அப்பாவும் மாமாவும் சொன்னார், இவன் ஒரு பிக்காளி பையன், இவன் நம்பி 10 பைசா கொடுக்காத, இவன் சரிப்பட மாட்டான், இவனை நம்பாதன்னு சொன்னார். உன்னை நம்பி கொடுத்ததுக்கே நல்லா எனக்கு வாரி சாத்திட்ட முறைய. நீ என்ன பண்ற, இதோட இந்த வீட்டு பக்கமே வராத, வந்தீன்னா உன் காலை உடச்சிடுவோண்டா நாய.
Oh no!